ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் ஏரி வவ்வால் வாங்கியிருந்தேன். அதை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வவ்வால் மீன் செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு, இது வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி. உங்களுடைய காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். காஷ்மீர் ரெட் சில்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலர் கொடுக்கும். சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டால் கருகாமல் இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கிக்கிறேன். இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நம்ம விட்டுக்கலாம். புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி இப்போ நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துக்கணும்.
எல்லா மீனும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும், வெந்துடும் மீன். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்தா நல்லா வெந்து வந்துட்ருக்கோம். இப்போது கொஞ்சம் அப்படி நல்லா கிளறி விடணும். ரொம்ப கிளற வேண்டாம், மீன் வந்து துண்டாயிடும். சும்மா லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி விட்டால் கூட போதும். அவ்வளவுதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து 1 கிலோ மீன் வாங்கி அதை பாதி குழம்பு வச்சுட்டேன், பாதி வந்து வறுத்துடலாம் அப்படின்றதுக்காக வறுக்க போகிறேன். என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோட காஷ்மீரி ரெட் சில்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோட கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி இல்லைன்னா ஆஃப் லெமன் கூட நம்ம ஊற்றலாம். லெமன் இல்லைன்றதுனால நான் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். மீன் சேர்க்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மீன், அந்த மீனை மசாலாவில் நல்லா தடவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம போட்டோம்னா நல்லா ஊறி இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும் வறுவல். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம தடவிடலாம்.
இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். இது வந்து சின்ன பேனுன்றதுனால ஒரே ஒரு மீன் கரெக்டாக இருந்திருக்கும். நான் 2 மீன் போட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெரிய தவா இருந்தால் 2 மீன் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 1 போட்டாலே நல்லாயிருக்கும். இறுக்கமாக இருந்தது, எனக்கு கஷ்டமாக இருந்தது, திருப்பி எடுக்கிறதுக்கு முடியல. 2 பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.